அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்றால் என்ன? இங்க ஒருத்தன் கீழே விழ போறான், யா முஹிதீன் அப்படிங்கிறான். பக்தாதுல ஈராக்கில் அடங்கப்பட்ட உயிரோடு இருந்தாலும் கேட்காது. அவர் மௌத்தா போய்த்தார். உயிரோடு இருந்தாலும் ஈராக் கேட்குமா? கேட்காது. அவர் மௌத்தா போயிட்டார். மௌத்தா போனவர் காதுல விழுந்து அவரு கீழே விழுறதுக்கு இடையில ஒரு செகண்ட்ல உடனே வந்து தாங்கி பிடிச்சிடுவாரு அப்படி என்று நீங்க நினைச்சா அல்லாஹ் இணையாக்குறீங்களா இல்லையா? முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி இணையாக்குறீங்களா இல்லையா? அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பழைய ஜாஹிலிய காலம் திரும்பிட்டாங்க. அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு நபிமார்களும் அனுப்பினாங்க, அனுப்பப்பட்டார்கள். நபியர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்களும் தூதர்களும் எப்படி அனுப்பப்பட்டாங்கண்டா, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க. வஅபுதுல்லாஹ வஜ்தனிபு, நீங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்க, மற்றது என்ன, அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுவ எல்லாத்தையும் கைவிட்டு விடுங்க. வஜ்தனிபு தாகூத், இந்த தாகூத்துக்களை விட்டு விடுங்கள். அப்படித்தான் எல்லா தூதர்மார்களும் அனுப்பப்பட்டாங்க. இதைத்தான் பரம்பரை பரம்பரையாக ஒவ்வொரு மனித சமுதாயம் பின்பற்றி வந்துச்சு. இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உறுதியாக அதைத்தான் சொன்னார், இறுதியாக அதைத்தான் சொன்னார். இன்னைக்கு அந்த காலம் அப்படியே மருகி பழையபடி என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வை வணங்குறோம், மகான்கள் பெரியார்கள்ட்டையும் போய் துவா கேட்கிறோம், அவர்கள் மூலம் நாங்க உதவி எதிர்பார்க்கப்படுகிறோம். இப்படி இருக்குது. இன்னைக்கு பார்க்கலாம், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல என்ன செய்யப்படுதுன்னா, மகான்கள் பெரியார்கள் என்று கபறுகளை கட்டுறாங்க, பச்சை கொடி ஏத்துறாங்க, குத்து விளக்கு ஏத்துறாங்க, தவாபு நடக்குது, அவங்கள்ட்ட போய் கண்ணுல ஒத்துறாங்க, அவங்கள்ட்ட போய் தேவைகளை கேட்கிறாங்க, அவர்களிடம் உதவிகள் தேடப்படுகிறது. அதனாலதான் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? ரப்பி லா தஜ்அல் கப்ரி வஸன யுஅபத். யா அல்லாஹ், சக்கராத்துடைய நிலையில் கேட்டார்கள், யா அல்லாஹ் என்னுடைய கபரை வணங்கப்படும் சிலையாக ஆக்காதே. சக்கராத்துடைய நிலையில சொன்னார்கள், மக்களே உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயம் சபிக்கப்பட்டது காரணம் என்ன தெரியுமா? நபிமார்கள் அடங்கப்பட்ட இடங்களில் பள்ளிவாசல்களை எடுத்துக்கொண்டார்கள். நீங்களும் அப்படி எடுத்துக்காதீங்க. நல்லடியார்கள் அடங்கப்பட்ட இடங்களில் பள்ளிவாசல்களை எடுக்காதீர்கள். நபிமார்கள் அடங்கப்பட்ட இடங்களில் பள்ளிவாசல்களை எடுக்காதீர்கள். கபூர் இருக்கிற பள்ளியில தொழக்கூடாதுங்கிறது அதுதான். கபூர்கள் இருக்குது, அந்த கபூர்ல பிரார்த்தனை நடக்குது, பெரிய பள்ளியா இருக்குது, ஒண்ணுக்கு போகலாம், தொழ போகல. மைய தொழுகைக்கு போகலாம். ஏன்னா மைய தொழுகிறது கபூர்ஸ்தானத்திலையும் தொழலாம். அல்லாஹ்வை சுஜூதி செய்யற இடம், அல்லாஹ்க்கு மாறு செய்யற இடத்துல அல்லாஹ்க்கு சுஜூதி செய்ய முடியுமா? கபர் இருக்கிற பள்ளியில தொழலாமா? கூடாது. அல்லாஹ் மட்டும் வணங்கணும். ஒரு ஹதீஸ் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். சூரியன் உதிக்கும் நேரத்தில் தொழுவது தடை, சூரியன் உச்சியில் இருக்கும்போது தொழுவது தடை. ஏன் அது தடை? சூரியனை வணங்கக்கூடியவர்களுடைய நேரத்தில் அல்லாஹ்வை வணங்காதீங்க, நேரத்தில் கூட அல்லாஹ்வை வணங்காதீங்க என்றால் அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கப்படும் இடத்தில் அல்லாஹ் வணங்கலாமா? அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கப்படும் இடம் என்றால் என்ன? ஈசா உலா அப்பாவே, சின்ன மௌலானா அப்பாவே. இப்ப பள்ளிகள் இருக்குது, சின்ன மௌலானா அப்பா ஒரு பள்ளியில, பீசா உலா அவுலியா ஒரு பள்ளியில, அந்த பள்ளியை கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஜும்மா முடிய பாருங்க, நீங்க பக்கத்துல பைக் எடுத்து ஒரே மிதி மிதிச்சா பார்க்கலாம். ஜும்மா முடிய கபரை சுத்தி கொஞ்சம் பேர் கையேந்திக்கு நிற்பாங்க. சின்ன மௌலானா அப்பாவே, பிள்ளைகளை பாவத்தை பண்ணி பிள்ளைய எக்ஸாம் எழுதுறான் பாஸ் ஆக்கிடு, எக்ஸாம் எழுதுறோம் பிள்ளைய பாஸ் ஆக்கிடுங்கிறான். அப்ப யாரு செய்யணும்? இது அல்லாஹ் தானே செய்யணும். அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கேட்கின்றார்களே, அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்தில் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய தொழுகை தொழுவது தல்லா அல்லாஹ் தன்னுடைய தூதர் தடுத்தார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கக்கூடிய இடத்தில் அல்லாஹ்வை வணங்குவதை தடுத்தார்கள். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து சொல்றார், பவானா என்கிற இடத்துல ஒட்டகத்தை அறுத்து பலியிட நேர்ச்சை வைத்திருந்தேன், இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், இப்ப அந்த நேர்ச்சையை நிறைவேற்றலாமான்னு கேட்கிறார். இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னே அல்லாவுக்காக ஒரு ஒட்டகத்தை பலியிடுறேன், அதுவும் பவானாங்கிற இடத்துல பலியிடுறேன்னு கேட்டுட்டாங்க, நேர்ச்சை வச்சுட்டாங்க. இப்ப ரசூல்லா கிட்ட வந்து கேட்கறாங்க, அந்த இடத்துல நேர்ச்சையை நிறைவேற்றிடலாமா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை கேட்டார்கள், அந்த பவானாங்கிற இடத்துல ஜாஹிலியா காலத்தில் வணங்கப்படும் சிலைகள் ஏதாவது அங்க உண்டா அப்படின்னு கேட்க, அல்லாஹ் அல்லாமல் ஜாஹிலியா காலத்தில் வணங்கப்படும் சிலைகள் அந்த இடத்துல இப்பவும் இருக்குதான்னு கேட்கிறாங்க. இல்ல, அப்படியான இடம் இல்லாது. அப்ப நீங்க நேர்ச்சையை நிறைவேற்றுங்கன்னாங்க. அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கும் இடத்தில் அல்லாவுக்காக வைத்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடாது. அப்ப கபூரை பள்ளியில தொழக்கூடாது. இன்னைக்கு கபூரை வச்சே பள்ளி பிரபல்யமாகுது. பள்ளி என்ன செய்யப்படுது? பிரபல்யமாகுது. அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய துவாவை இன்னொருத்தர் கேட்க முடியுமா? அப்ப என்ன இதுக்கு ஆதாரம் சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுக்கலையா? கஷ்டம் என்று வரக்குள்ள ஒரு ஆளுகிட்ட போய் உதவி தேடலையா? அப்ப மனுஷனுக்கிட்ட போய் உதவி தேடலாம் என்றால் மகான்களிடம் போய் உதவி தேடுவது தப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, மனிதர்களிடம் உதவி தேடலாம். மனிதர்களுக்கு முடியுமான உதவியை தான் மனிதர்கிட்ட கேட்கணும். நம்ம பழையவங்க சொல்லுவாங்க, திண்டு கழிச்சவன் தான் போகணும் சோத்து பிச்சைக்கு, உடுத்து கழிச்சவன்ட்ட போகணுமா உடுப்பு பிச்சைக்கும்பாங்க. அவனுக்கே தின்ன வழி இல்லாம போய் சோத்துக்கு போய் கையை நட்டலாமா? நம்ம சாதாரண மனுஷன் கேட்கிறண்டாலும் உயிரோட இருந்த போய் கேட்கிறண்டாலும் இருக்கிறவன் தானே போய் கேட்போம், தாங்க வாப்பாண்டு. அவனு வாப்பா பகலே நான் சாப்பாடு ஆக்கல, நீ என்னடா என்று கேட்கிறேன்னு சொன்னா நம்ம எப்படி அதை எடுத்துக்குவோமா? கேட்க மாட்டோமே. அப்ப கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற இடத்துல தானே நம்ம போய் கேட்போம். நோய் நிவாரணம் மனுஷனால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? நான் கேட்க, இந்த மகான்கள் என்று ஓடுறீங்க, சின்ன மௌலானா பாண்டு ஓடுறீங்க, பி சவுல் அவுலியா பாண்டு ஓடுறீங்க, ஷாவுல் ஹமீது வலியுல்லாண்டு ஓடுறீங்க. அவங்கள்ட்ட ஏன் ஓடுறீங்க? கபூர்ல இருக்காங்கன்னு ஓடுறோம். ஏன் கபூருக்கு போனாங்க? ஏன் கபூருக்கு போனாங்க? சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதானே. மௌத்தா போயிட்டாங்க, அதுக்கு தான் கபூர் கட்டிக்கும். ஏன் மௌத்தானாங்க? இன்னொரு லாஜிக் தான். அவரை வருத்தத்தை அவருக்கே குணப்படுத்த இயலாம தான் மௌத்தாயிருக்கார். அப்புறம் எப்படி நம்ம வருத்தத்தை அவர் லேசாக்கிற கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க மாட்டோமா? அவரை வருத்தத்தையே அவருக்கு லேசாக்க இயலாம தான் மௌத்தாயிருக்கிறார். மௌத்தானத்தால தான் கபூர். உயிரோட இருக்கிறவன புதப்பமா? மௌத்தானத்தாலான கபூர். அவரையே அவர் காப்பாற்ற முடியல, ஒன்ன எப்படி காப்பாத்துவாரு? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ், நாளை மஹ்ஷர் வழியிலே மக்கள் எல்லாம் எழும்பி கேள்வி கணக்கை ஆரம்பிக்க சொல்லி ஒவ்வொரு நபிமார்களாய் ஓடுவோம். அந்த நபிமார்கள் எல்லாம் யா நப்சி யா நப்சி என்பாங்க, எங்களால முடியாது முடியாது என்பாங்க. நபிமார்களுக்கே முடியாதான், மகான்கள் கையை பிடிப்பாங்களாம். இவன் சொல்றான், இவன் பயான்ல என்ன சொல்றான்னு சொன்னா, ஷேக் நாயகம் அவங்க வருவாங்க, அவங்களோட முரீதுகளை பிடிச்சி அப்படியே கரையேற்றுவாங்களா. அவர நிலைமையே அல்லாஹு ஆலம். நபிமார்களா யா நப்சி யா நப்சிங்கிறாங்க. அந்த மஹ்ஷர் வழியில ஷேக் நாயகத்தை எங்க போய் பார்க்க, எந்த தொங்கல்ல நிப்பாரு உங்க தங்கள்? அந்த மஹ்ஷர் வழியில உங்களோட தங்கள் எங்க நிப்பார்? எந்த தொங்கல? முடியுமா அவரால? இயலாத. அல்லாஹ்வுடைய தூதர் தான் அல்லாஹ்வுடைய அரசியல் தலையை வச்சு கேள்வி கணக்கு ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி தருமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள் என்ற ஹதீதையில நம்ம பார்த்துக்கிட்டு இவங்க கரையேற்றுவாங்களாம்.